ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் யாராவது வந்து நீ வணங்கும் கடவுள் உண்மையில் இருக்கிறாரா என்று உன்னை குழப்ப முயற்சித்தாலும் நீ தெளிவாக என்னுடைய அப்பாவை நான் நன்கு அறிவேன், நான் நன்கு உணர்ந்தும் இருக்கின்றேன் என்று தெல்ல தெளிவாக அவரிடம் சொல்லிவிடு. கடவுள் உண்மையில் இருக்கின்றார், அவரை நான் நேரிலும் பார்த்திருக்கின்றேன், என் கூடவே அவர் இருந்து கொண்டும் இருக்கிறார் என்று அவருடைய நெற்றியில் அடித்தது போல நீ சொல்லிவிடு. எதற்கும் பயப்படாதே. அவர்கள் உன்னை குழப்ப பார்க்கிறார்கள், அவர்கள்தான் மாயை. அதுபோல உன்னுடைய வாழ்க்கையை பற்றி யார் குழப்பினாலும் உன்னுடைய வாழ்க்கையானது சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றது. உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளுமே நீங்கி சிறப்பான எதிர்காலம் அடையும் என்பதில் நான் உனக்கு தெளிவான வாக்கை தருகிறேன். அதிலும் நீ தெளிவாக இருக்க வேண்டும். யார் குழப்பினாலும் நீ குழம்பக்கூடாது. என்னுடைய கவசத்தை நீ படித்து கொண்டே இரு. வெற்றிலை தீபத்தை நீ எனக்காக நீ ஏற்ற வேண்டும். வெற்றிலை தீபத்தை ஏற்றி எனக்காக வெற்றிலை மாலையும் கட்டி வர வேண்டும். எந்த வழியில் நீ என்னை வழிபட்டாலும் நான் உனக்கு நிச்சயம் அருள் புரிவேன். உனக்கு துணையாக நான் இருப்பேன். ஒன்றை மட்டும் நீ கவனித்தாயா என்பது எனக்கு தெரியவில்லை. கவனித்துப்பார் அல்லது பின்னோக்கி சிந்தித்துப்பார். என்னை வழிபட ஆரம்பித்து உன் பக்தியின் முன்னேற்றத்தின் சாட்சியாக உன்னுடைய அழுகை குறைந்திருப்பதை நீ கவனித்திருப்பாய் என்று அறிகிறேன். நீ இதற்கு முன்பு தொடர்ந்து பல இரவுகள் அழுது இருக்கின்றாய். அவையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து உனக்குள்ளே ஒரு தைரியம் வந்து உன்னை சுற்றி நல்ல சூழல் உருவாக நல்ல நேர்மறை எண்ணத்தோடு நீயும் ஒத்துழைத்து எல்லாம் சரியாக செல்கிறது. ஆனாலும் அடிமனதில் உன்னுடைய ஆழ் மனதில் எல்லாம் எப்படி சரியாகிறது, ஏதாவது தவறாகிவிட்டால் என்னும் சந்தேகம் அவ்வப்போது எட்டி பார்க்கின்றது. அப்படி வரும்போது நான் துணை என்று நீ கூறு. என்னுடைய கடவுள் இருக்கின்றார், கடவுளே எனக்கு துணை இருக்கின்றார் என்று சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயம் உன்னுடைய குழப்பம், உன்னுடைய சந்தேகம் எல்லாம் நீங்கிவிடும். மாயை உன்னை விட்டு அகன்று ஓடிவிடும். நிச்சயம் உன் வாழ்க்கையில் பல நன்மைகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். யார் வந்து உன்னிடம் எதை கூறினாலும் நம்பாதே. அது ஒரு முறைக்கு பல முறை நல்லதா கெட்டதா, இவர்கள் சொல்வது அனைத்தும் உண்மையா என்று தீர விசாரித்துப்பார். கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்று உன்னை சோதித்து பார்க்கவே அந்த எதிர்மறை சூழல் உன்னை ஆட்கொள்ள பார்க்கும். அதிலிருந்து நீ தப்பித்துக்கொள். மாயையின் வலையில் சிக்கிக் கொள்ளாதே. அவர்களுக்கு நான் புரிய வைத்துக் கொள்கிறேன். நீ தெல்ல தெளிவாக இரு. என்னுடைய அப்பா, என்னுடைய கடவுள் என் கூடவே இருக்கிறார் என்று.